சேலத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான திரு எடப்பாடி பழனிசாமி விஜய் மீது கடுமையாக தாக்கி பேட்டியளித்துள்ளார். விஜய் நடிகர் என்பதால் கூட்டம் கூடுவது இயல்புதான். விஜய் சிறந்த நடிகர்தான். ஆனால் சிறந்த ஆட்சி செய்தது அதிமுக தான். எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதா ஆகட்டும், அதன் பின்பு எனது தலைமையிலான அதிமுக ஆட்சியிலும் மக்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றி தந்துள்ளோம். நடிகர் விஜய் திட்டமில்லாமல் மக்களை சந்தித்ததன் விளைவாக 41 பேர் பலியாகியுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று சந்திக்க வேண்டாமா? ரசிகர்கள் பட்டாளம் உள்ளது, கூட்டம் கூடுகிறது என்பதால் எதை வேண்டுமானாலும் பேசக்கூடாது. அரசியலில் அனுபவம் தேவை. யாரையும் குறைத்து மதிப்பிட முன்வரவில்லை. அரசாங்கம் நடத்துவதில் அனுபவ முதிர்ச்சி தேவை என்று திரு எடப்பாடி பழனிசாமி விஜய் மீது கடுமையாக தாக்கி பேட்டி கொடுத்துள்ளார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.